உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புற்றை என்னப்பா காமிச்சிட்ருக்கேன்னு கேட்குறீங்களா? இதுவும் நம்ம நாகபுரத்தை காக்கும், நம்ம நாகம்மாவோட அருளால் நம்ம நாகபுரத்தை காக்கிற நம்ம அம்மா வந்து எல்லா இடத்துலையும் நான் இருப்பேன்றதுக்கான அடையாளமாக நம்ம நாகபுரத்தை சுற்றி எத்தனை இடத்துல அவங்களோட கோட்டைகளும் கோட்டை வாசலும் காவல் தெய்வமாக இருக்கிற இடம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் நம்ம நாகபுரத்தில் தான் இருக்குது. நாகபுரத்துக்குள்ளே அம்மா எப்படி அவங்களுக்கான மக்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்கு புற்றா வடிவெடுத்து நம்மளுக்கு இருக்காங்களோ, அதே போல் நம்ம வரப்புகள் நாலா பக்கமும் இருக்கிற வரப்பு பக்கமும் அம்மா வந்து கோட்டைகளாக இருக்காங்க. அதில் ஒரு பகுதி தான் இப்போ வந்து நம்ம காம்பவுண்டு பின்புறத்தில் கோயிலுக்கு முன்பாக, அம்மாவோட கோயிலுக்கு முன்பாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு இடைஞ்சலுக்குன்னே சில பேர் வந்தாலும் அம்மா வந்து நான் இருக்கேன்டா என் எல்லையை காக்கிறதுக்கு அப்படின்னு பெரிய விஸ்வரூபமாக எடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து முன்னாடி சின்னதாக அவங்க உருவாகிற போதே இதை அழிக்கிறதுக்கான முயற்சியாக டிராக்டரை வச்சு உழுது போட்டாங்க. அதெல்லாம் தாண்டி அம்மா வந்து இன்றைக்கி விஸ்வரூபமாக இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இன்னும் வந்து நம்ம கோயில் பணி சிறக்கங்குழியும் அம்மாவோட வளர்ச்சியும் சிறந்து வருவாங்க.